மருத நிலத்தில் வாழ்ந்த மக்களை குறிக்கும் உழவர் களமர் போன்றவை தொழில் பெயராகவும் மல்லர் என்பது மரபு பெயராகவும் பொருள் கொள்ளப்படும் இந்த மருதநில நில உழவர்களை கொள்காப்பியர் வேளாண் மாந்தர் என்று குறிப்பிடுகிறார் வேளாண் மாந்தர்க்கு உழுதூன் அல்லது இல்லன மொழி பிறவகை நிகழ்ச்சி எனும் தொல்காப்பிய சூத்திரத்தில் வேளாண் மாந்தருக்கு உழுது உண்ணும் தொழிலை தவிர வேறு சிறந்த தொழில் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இதன் மூலம் வேளாண் மாந்தர் என்பவர்கள் கலப்பையை பிடித்து உளவு செய்யும் உழவர்கள் என்பது நேரடியாக பொருளாகிறது மூவேந்தர்கள் ஆட்சி முடிவுற்ற பிரகாண காலத்தில் நடந்த படையெடுப்புகளின் விளைவால் நிகழ்ந்த மாற்றங்களால் புதிதாக சில சமூகங்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட்டனர் இருப்பினும் பண்டைய காலம் தொட்டே மல்லர் சமூகத்தவர்கள் உழவு தொழிலை செய்ததால் உழவரை பல்லர் என்றும் மல்லர் என்றும் நிகண்டுகளும் அகராதிகளும் குறிப்பிடுகின்றனர் சங்க காலத்தில் வாழ்ந்த இனக்குழுக்கள் தனித்து திணைநிலை மக்களாக வாழ முற்பட்டதன் விளைவாக மருத நிலத்தில் நிலவுடைமை சமுதாயம் தோன்றியது அதனை ஆற்றங்கரை நாகரிகம் அல்லது மருத நில நாகரிகம் என்றும் வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர் இவ்வாறு உலகில் முதலில் தோன்றியவை ஆற்றங்கரை நாகரிகங்கள் தான் என தொல்லியல் துறை உறுதி செய்துள்ளது எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆதிச்சநல்லூர் கீழடி போன்ற நகழாய்வுகளை கூறலாம் அதன் வளர்ச்சியாக ஊர் நகரம் பட்டினம் என பல பரிமாற்ற நிலைகளையும் கடந்து அரசுகள் தோன்ற காரணமாக அமைந்தது ஆற்றங்கரை நாகரிகம் இந்நிலத்தில் குடும்பர் என்ற சமூகம் இன்று வரை வாழ்ந்து வருவது இக்கூற்றை மேலும் உறுதி செய்கிறது மருத நிலத்தில் உழவு சிறப்புற்று வளர்ச்சி அடைந்ததன் விளைவாக உணவை மையப்படுத்திய கைத்தொழில்கள் பல்கி பெருகின இத்தொழில்களை மேற்கொண்ட மக்களை பதினெட்டு குடிகள் என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகின்றனர் மருதநில நாகரிகம் நாள்களில் நிலமும் அதன் உரிமையுடைய பயிர்தொழிலும் உழவர் குடியிடமே இருந்து வந்தது இதனால் பிற தொழில் மக்கள் எல்லோரும் உழவனையே நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது உழவர்களிடம் இருந்த வேளாண் நிலங்களின் விளைச்சல்களையும் ஆநிறைகளையும் கல்வர்கள் கவர்ந்து சென்றபோது தமது செல்வங்களை காப்பாற்றிக் கொள்ள உழவர்கள் போரிடும் நிலை உருவானது எனவே ஏறும் போரும் வேளாண் குடிமக்களின் மக்களின் வாழ்க்கை முறையானது இவ்வாறு மருத நிலத்தில் நிலவுடைமை சமுதாயம் தோன்றி அதன் வளர்ச்சியில் அரசுகள் உருவான பின்பு ஆட்சி செய்த அரசன் நீதி நெறி தவறாது குடிமக்களை முறையாக காப்பாற்றி வந்ததால் அம்மன்னனை மக்கள் இறைவன் என்று கருவினர் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையன்று வைக்கப்படும் என்கிறது தமிழர் பிறந்து நல்ல மன்னனாக ஆட்சி செய்து பின்பு இறைவனாக போற்றப்பட்டவர்கள் குறித்து மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையில் சொல்லவும் படுமே என்று தொல்காப்பியும் வரையறை செய்கிறது கிபி நூற்றாண்டில் சிவசுப்பிரமணிய கவிராயர் தாம் இயற்றிய நாம தீப நிகழ்வில் வேந்தன் மல்லர் களமர் உழவர் என்ற அனைவருமே பல்லர் ஆவார் என்றும் அவர்கள் மக்கள் என்றும் கூறியுள்ளார் வேந்தன்ருதத்தர் குறுங்களம்பர் மல்லர் விளைஞர் உழவர் வன்கலைஞர் கம்பளரே பல்லர் எனும் அப்பாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மருதநில வேந்தன் என்பவன் பின்பு தெய்வ வேந்தன் தேவர் வேந்தன் தேவேந்திரன் என மறைவி நிற்பதை காண முடிகிறது இவ்வேந்தர் மரபில் வந்த மல்லர்கள் தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்படுகின்றனர் ஈழத்து தமிழறிஞர் சுந்தயா பிள்ளை அவர்களும் இம்மக்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்றே நமது நூல்களில் குறிப்பிட்டுள்ளார் இத்தகைய சிறப்புகள் பெற்ற பள்ளர்குடி பிற்கால பாண்டியர்களின் தொடக்க காலம் பெரும் செல்வாக்கில் இருந்திருக்கிறது தான் கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் கல்வெட்டில் மன்றாடி உவச்சர் பெரும் வேடர் பானர் வரையர் பறைமுதலி சக்கிலி இருளராகிய பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் மல்லர் அல்லது பள்ளர் என்று காணப்படவில்லை ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலையை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேலாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார் பூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கலார்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவிலிருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர் மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறிப்பிட்டுள்ளார்

மாவட்டத்தின் பொறுப்பு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் கெமன் கீர் அன்றைய காலத்தில் சமூகத்தில் விளைநிலங்கள் இல்லாத ஏழ்மையான மக்கள் குறித்த அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் தாக்கல் செய்தார் அந்த அறிக்கையில் அம்மக்களுக்கு நிலம் வழங்குவதன் மூலம் அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்த இயலும் என்ற கருத்தை பதிவு செய்திருந்தார் அந்த அறிக்கை ஆங்கிலேய நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் நாள் விவாதத்திற்கு வந்ததையொட்டி பஞ்சமி நிலம் தொடர்பான சட்டம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது இந்த சட்டத்தின்படி இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் என்று கூறப்பட்ட மக்களுக்கு நிலங்களை இலவசமாக அளித்ததன் மூலம் பஞ்சமி நிலங்கள் பெறுவதற்கு டிப்ரஸ் கிளாஸ் என்கிற வரையறை அளவுகோலாக இருந்துள்ளது என்பது தெரிய வருகிறது ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட பிரிவில் வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடந்து ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாகாண அரசு தயாரித்த டிப்ரஸ்ட் கிளாஸ் பட்டியலில் தேவேந்திரகுல மல்லர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை இதன் பின் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளிவந்த சென்னை மாகாண அரசாணை எண் எண்ணூற்று பதினேழின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சமர் யார் என விளக்கி கூறியது எந்த விளக்கத்திலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை இவ்வாறு பஞ்சமர் பட்டியலில் இடம்பெறாத தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தவர்கள் அரசு கொடுத்த பஞ்சமி நிலத்தில் வாழ்கிறார்கள் என்ற கூற்று முற்றிலும் தவறானது என்பது இதன் மூலம் உறுதியாகிறது மேலும் ஆங்கிலேயர் ஆட்சியில் சொத்து வரி செலுத்துபவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற சட்டம் இருந்தது அதன் அடிப்படையில் திருத்துறை பூண்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய தியாகு வயதாரர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் இதன் மூலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இத்தொகுதியில் சொத்து வரி செலுத்திய பல தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்கள் வாழ்ந்தனர் என்பது உறுதியாகிறது அதேபோல் இச்சமூகத்தவர்கள் அறுவடை செய்த நெல் முதல தானியங்களுக்கு வரி கட்டியுள்ளனர் இவ்வரியை ஆங்கிலேய அரசு பல்லர் வரி என்று குறிப்பிட்டுள்ளது இதன் மூலம் ஆங்கிலேய ஆட்சிக் காலத்திலும் அரசுக்கு வரி செலுத்தும் அளவுக்கு உயர்ந்த நிலையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஏ பி ராமசாமி அவர்களின் காலத்தில் கூர்மையா கமிட்டி என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது இக்குழுவின் நோக்கம் பட்டியல் வகுப்பு மக்களின் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஒரு கோடியை எப்படி செலவு செய்வது என ஆய்வு செய்து அறிக்கை அளிப்பதாகும் குழு வல்லர்களுக்கு இப்படத்திலிருந்து எதுவும் செலவு செய்ய வேண்டியது இல்லை சமூகத்தில் அவர்கள் நல்ல நிலையில் உள்ளார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தீண்டாமை அனுபவிக்கும் மக்கள் அல்ல என்ற கருத்தை கூர்மியா கமிட்டி அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது அதேபோல கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறை பேராசிரியர் முனைவர் ஏ கருப்பையா அவர்களும் அவரது குழு சேர்ந்து ஆய்வு செய்து வில்லேஜ் என்ற நூலில் தென் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த விளைநிலங்களில் பெரும்பான்மையானவை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திடம்தான் இன்றும் உள்ளன என்று காலப்பகுதியில் சென்னை மாகாண தேவேந்திர குல வேளாளர் மகாசபையின் பொதுச் செயலாளராக இருந்த மரியாதைக்குரிய ஏ ஜி சீனிவாசன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வகுப்பில் இணைத்ததற்கு மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவித்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் அன்றைய ஆங்கிலேய அரசாங்கத்தின் சென்னை மாகாண தலைமைச் செயலாளருக்கு ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதியுள்ளார் தமிழ் இனத்தின் ஆதிக்குடி மக்களாகிய இவர்கள் குடும்பர் மல்லர் பள்ளர் பன்னாடி கடையர் காலாடி மற்றும் தேவேந்திர குலத்தான் என்று அழைக்கப்பட்டனர் இந்த ஆதிகுடி மக்கள் முற்றிலும் வேளாண்மை சார்ந்த சேவை செய்தனர் தாமிரபரணி ஆற்றங்கரைகள் சார்ந்த பகுதிகள் திருநெல்வேலி மற்றும் தென்காசி வட்டாரங்களில் வாழும் இந்த மல்லர் குடியினருக்கு வாதிரியார் என்ற பெயரும் உண்டு இவர்கள் நெசவுத் தொழிலையும் வேளாண் தொழிலையும் மேற்கொள்கின்றனர் மற்ற இடங்களில் வாழும் மல்லரும் குடும்பரும் நெசவு தொழில் செய்வதில்லை குடும்பர்களும் மல்லர்களும் இந்தியாவில் பல மாநிலங்களிலும் பரவி பல மொழிகள் பேசி வாழ்கிறார்கள் வட மாநிலங்களில் வாழும் குடும்பர்கள் குடும்பி என்றும் மல்லர்கள் மல்லா என்றும் அழைக்கப்படுகின்றனர் இந்த குடும்பிகளும் மல்லர்களும் இந்தியா முழுவதிலும் அட்டவணையில் இன்றளவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர் இப்போதும் கூட தேவேந்திர குல வேளாளர்களின் உட்பிரிவுகள் தமிழ்நாட்டின் சாதிகள் பட்டியலில் பல பிரிவுகளிலும் உள்ளனர் குடும்பர் காலாடி பனிக்கர் மூப்பன் ஆகிய உட்பிரிவுகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் மல்லாடி என்ற உட்பிரிவு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வகுப்பிலும் உள்ளனர் மேலும் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆகிய பல்லர் சமூகத்தவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருந்துள்ளதற்கு

வகுப்பு பிரிவிலிருந்து விடுவிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தப்படுகிறது எம்மை ஒடுக்கவும் தாழ்த்தவும் எவருக்கும் உரிமை இல்லை ஏறும் போரும் எம் தமிழ் மரபு இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க